மாணவர்களே, இன்றைக்கு இயல் 1 உள்ள பயிற்சி 2 மார்க் மட்டும் பார்க்கலாம். அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினை முற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக. இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ்னு கொடுத்துருக்கு, திகழ்கிறது அப்படின்னு எழுதணும். வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள்வாள். ப்ராக்கெட்டில் கலந்து கொள்னு இருக்கு, நீ கலந்து கொள்வாள் அப்படின்னு எழுதணும். உலகில் 3000 மொழிகள் பேசு அப்படின்னு இருக்கு, பேசுகிறார்கள் அப்படின்னு எழுது. குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றனர். செல் கொடுத்துருப்பாங்க, நீ என்ன எழுதணும்? சென்றனர். தவறுகளை டேஸ் அப்படின்னா திருத்திக்கொள், திருத்து கொடுத்துருக்காங்க ப்ராக்கெட்டில், நீ என்ன செய்யணும்? திருத்திக்கொள் அப்படின்னு மாற்றுக. தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க. இளமையில் கல்வி, முதுமையில் இன்பம், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடல் செய்யாதே, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு எழுதிக்க. அகராதியில் காண்க, பொருள் தருகாது. நயவாமை, விரும்பாமை. அடுத்தது கிளத்தல் அப்படின்னா புலப்பட கூறுதல். கேள்வு அப்படின்னா நன்மை. செம்மல்னா அரசன் அல்லது பெருமை உடையவன். புரிசைனா மதில். அடுத்தது அந்தாதி சொற்களை உருவாக்குக. அத்தி, குருவி, இனிப்பு, வரிசையாக, விருது. இதில் ஏதாவது 5 தான் எழுத சொல்லுவாங்க அல்லது 4 எழுத சொல்லுவாங்க கேட்டால். அத்தி அப்படின்னா அத்தியில் முடியக்கூடிய தீயில முடிஞ்சிருக்கா, அப்போ அடுத்து நீ தொடங்க வேண்டியது தீயிலேருந்து தொடங்கணும். திகைப்பு எழுதலாம். இங்கே பூவில் முடிஞ்சிருந்தா புகழ்ச்சி, சீல முடிஞ்சிருக்கா சிரிப்பு, அடுத்து பூ வருதா புதுமை, லாஸ்ட்டாக மயில முடியுதா மைனா அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது குருவி கொடுத்துருக்காங்களா, குவியில் முடிஞ்சிருக்கு, அப்போ வியர்வை. வையில் முடிஞ்சிருக்கு வைகாசி, சீல முடிஞ்சிருக்கு சிறப்பு, பூவில் முடிஞ்சிருக்கு புதுமை. அடுத்தது இனிப்பு அப்படின்னு வருதா, பூவில் முடிஞ்சிருக்கா புளிப்பு, பூ வருதா புன்னகை, கை வருதா கைதி, தீ இருக்கா திருடன் எழுதிக்க. அடுத்தது வரிசையாக காலை வருதா கல்வி, வி வருதா விருது, தூ வந்து துடுக்கு, கூ இருக்கா குரங்கு. அடுத்த விருது, தூ இருக்கா துவர்ப்பு, பூ இருக்கா புண்ணாக்கு, கூல வருதா குவளையம் அப்படின்னு எழுதிடலாம். அடைப்புக்குள்ள சொற்களை கொண்டு எழுவாய், வினையடி, வினை ஆகியவற்றுக்கு பொருத்தமான தொடர் அமைக்க. இங்கே சில சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை வச்சுட்டு பொருத்தமான தொடர் ஒன்று அமைக்கணும். என்ன தொடர்லனா தன்வினை பிறவினை தொடர் அமைக்கணும். ஆனால் எல்லாமே கரெக்டாக அமையும். திடலில், போட்டியில், மலையில், வேகமாக, மண்ணை, அதை வச்சு நான் திடலில் ஓடினேன் தன்வினை. திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன் பிறவினை. அடுத்தது காவியா வேகமாக படம் வரைந்தாள் தன்வினை.
காவியா வேகமாக படம் வரைவித்தாள் அப்படின்னா பிறவினை. நான் கவிதை மழையில் நனைந்தேன் தன்வினை. நான் கவிதை மழையில் நனைவித்தேன் அப்படின்னா பிறவினை. செடியில் இலை அசைந்தது தன்வினை. செடியில் இலை அசைவிக்கிறது அப்படின்னா பிறவினை. அடுத்தது மழை மண்ணை சேர்த்தது தன்வினை. மழை மண்ணை சேர்ப்பித்தது அப்படின்னா பிறவினை. அடுத்தது கலைச்சொல் இருக்கலாம். கலைச்சொல் ஆங்கிலத்தில் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம தமிழில் அதுக்கு வேண்டிய இப்போ எழுதணும். அதை படித்து இது 2 மார்க்கில் இயல் 1ல் கேட்கக்கூடிய 2 மார்க்கு. அடுத்தது இயல் 1ல் இருக்கக்கூடிய 5 மார்க்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். நன்றி.